ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024 சனிக்கிழமை கிருஷ்ணபக்ஷம் பிரதமை திதி கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம்னா, சிவன் அல்லது விஷ்ணு ஆலயங்கள்ல வந்து வெள்ளி தாமிரம் மண்ணால் ஆன தீபங்களை வந்து தானமா கொடுக்கணும்னு சாஸ்திர விதி சொல்லுது. இந்த நீங்க தீபமாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எத்தனையோ சிவன் ஆலயங்கள்ல வந்து எலக்ட்ரிக் பல்ப் இல்லாம இருக்கு இல்லையா, அந்த கோவில்களுக்கு வந்து நீங்க ஒரு எலக்ட்ரிக் பல்பை வந்து வாங்கி தானமாக கொடுக்கலாம். அல்லது பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு வந்து எலக்ட்ரிக் பல்பை வந்து தானமாக கொடுக்கலாம். இதன் மூலம் வந்து இந்த மாதம் முழுவதும் வருமானத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் நல்ல நிரந்தரமான வருமானமும் நல்ல லாபமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விபத்து கண்டங்களும் தவிர்க்கப்படுங்க. கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான தேதிகள் வந்து நவம்பர் மாதம் 17ஆம் தேதி, 26ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி. இதெல்லாமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகள். லக்கி கலர்ஸ் வந்து லாவெண்டர் கலர் வந்து உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான கலர். நீங்கள் முக்கியமாக ஒரு முடிவெடுக்கிறது, முக்கியமான விஷயங்களுக்கு வெளியில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த தேதி மற்றும் இந்த கலர்களை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய கடுமையான முயற்சிகளோட இந்த விஷயமும் சேரும்போது உங்களுக்கு கூடுதலான சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு நல்ல அனுகூலமான மாதம்தான். உங்களுடைய இது வந்து ஏழரை சனி முடிய போகக்கூடிய காலகட்டம் நெருங்கிருச்சு. குருவும் நல்ல பொசிஷன்ல இருக்காரு. சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. கடைசி காலகட்டங்கள்ல இந்த ஏழரை சனி முடியும் போது ஒரு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சனியை கொடுத்துட்டு போவாரு. இந்த மாதம் வந்து அலைச்சல்கள் இருக்கும் உங்களுக்கு. 12ஆம் இடம், அதாவது விரயஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு. 10 குடைவர் 12ஆம் இடத்துல. ஒரு சிலருக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் இந்த மாசம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் யாராவது எழுதிருந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்சமா இருக்காரு. 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்காரு. அதனால கவனமும் தேவை. ஓகேங்களா? 10 குடைய சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல நீச்சமா இருக்கனால ஒரு சிலர்லாம் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணுறது, பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்டர் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் ரீதியாக வெளிமாநிலம், வெளிநாடு, வெளியூர் பிரயாணங்கள்லாம் மேற்கொள்கிற மாதிரி வரும். அதே நேரத்தில் நல்ல வருமானமும் ஆதாயமும் லாபமும் உறுதியாக உண்டு. 11ஆம் இடத்துல சூரியன் புதன் உங்களுக்கு இருக்காரு. அஷ்டமாதிபதி 11க்கு வரும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டு. திடீர் அதிர்ஷ்டம்னா நீங்க எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. ஒரு பெரிய உழைக்காத வருமானம் கூட சொல்லலாம். ஒரு லாட்ரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறத கொண்டு. அஷ்டமாதிபதி உங்களுக்கு சூரியன், அவர் வந்து லாபஸ்தானத்துல, லாபம்னா பெரிய லாபம், ஏன்னா குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலை தான் 11ஆம் இடமா சொல்றாங்க. அந்த 11ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி சூரியன் வராரு. அதை வந்து குரு வேற பாக்குறாரு. திடீர்னு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த மாசம் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா உங்களுடைய உழைப்பை எப்பவும் போல போடுங்க. நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காதீங்க. சனி 2ஆம் இடத்துல இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா அவர் கொடுக்கவே மாட்டாரு. எதிர்பார்க்காம இருங்க. கண்டிப்பா தானா தேடி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிறைய நல்ல தகவல்கள்லாம் வந்து சேரப்போகுது. ஒரு பெரிய நியூஸ், குட் நியூஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதம் காத்துக்கிட்டு இருக்கு. சூரியன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு லாபகரமான மாசம்தான். அதே நேரத்தில் பிஸ்னஸ்ல ரொம்ப அதாவது ஆர்வம் மட்டும் பத்தாது, கவனமாக இருக்கணும். அலட்சியம் கூடாது. அதாவது பிஸ்னஸ்லேயும் சரி உத்தியோகத்துலேயும் சரி அலட்சியம் மட்டும் கூடாது. இந்த 11ஆம் இடத்துல வந்து புதனும் உங்களுக்கு சேர்றாரு. இந்த புதன் சேரும்போது சனி அதை பார்க்குறாரு. அப்போ வந்து ஒருத்தங்களை மட்டும் சார்ந்து இருக்காதீங்க, ஒருத்தங்களை ரொம்ப கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஒரு பக்கம் பிஸ்னஸ் தானே போயிட்டுருக்கு, இவங்க நம்ம பார்த்துக்குவாங்க, இவங்க நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு மட்டும் நம்பாதீங்க. உங்களுக்கு தெரியாமையே அவங்க நிறைய வேலைகளை பார்த்துருவாங்க. அதனால ஏமாற்றங்களை சந்திக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து கவனமாக இருக்கணும். கையெழுத்து போடுறது, ஏதாவது ஆர்டர்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து செக் ஹேண்டில் பண்ணுறது, கேஷ் ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாமையே உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களே உங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உயர் அதிகாரி தானே, அவங்க நமக்காக எதுவும் செய்வாங்க அப்பெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாருமே உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஏதாவது ஒரு துரோகத்தையோ அல்லது ஏதாவது ஒரு ஏமாற்றத்தையோ கொடுத்துட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருங்க. அலாட்டாக இருந்தாலே தப்பிச்சுக்குவீங்க. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க நல்ல பிரெயின். அவங்க வந்து என்னென்னா ஒருத்தங்களை உங்களை வந்து ஈஸியாக ஒருத்தங்களை ஏமாற்ற முடியாது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் யாரையும் நம்பவே மாட்டீங்க. ஒன்ஸ் ஒருத்தவங்க நம்பிட்டீங்கன்னா அவங்கள கண்மூடித்தனமாக நீங்கள் நம்புவீங்க. இந்த ஒரு விஷயத்த மாற்றிக்கங்க. கண்மூடித்தனமாக எதையும் நம்பக்கூடாது. நான் அதுக்குன்னு எல்லாத்தையும் நம்பாமல் இருங்கன்னு நான் சொல்லலை. கண்மூடித்தனமாக ஒருத்தங்க மேலே நம்பிக்கையை வைக்கிறது வந்து தற்கொலைக்கு சமமானது. ஸோ மகர ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு எதை எடுத்தாலும் யோசிச்சு யோசிச்சு செய்வாங்க. சரி இது கரெக்டாக வருதுன்னு அவங்கள அப்படியே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க, பிளைண்டாக நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்கிங்க. உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இந்த மாதம் ரொம்ப அவேர்னஸாக இருங்க. படிப்பு சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் அலட்சியமாக இருந்தீங்கன்னா நல்ல மார்க் எடுக்க முடியாது. நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வராது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு டைவர்ட் ஆகும். படிப்பில் ஆர்வமே இல்லாமல் போகும். படித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கக்கூடிய விஷயங்களை பண்ணுங்கள். செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுங்கள். பேரண்ட்ஸ் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்களே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சுட்டு போவாங்க. அதனால மன உளைச்சலாகும். நீங்கள் அவங்க கிட்ட இருந்து எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டீங்க. இவங்களா இப்படி செஞ்சாங்கன்னு உங்களால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால இந்த காலகட்டத்தில் யாரையுமே நம்பாதீங்க. உங்களுக்கு புதன் சனி கோச்சாரத்தில் எப்பெல்லாம் பார்க்குதோ அப்போ ஒரு பெரிய ஏமாற்றமோ அல்லது நீங்கள் செய்யாத ஒரு தப்புக்கு பனிஷ்மெண்ட்டாக அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாயிரும். அதனால எல்லா விஷயத்துலையும் 100% கரெக்டாக இருந்தால் தான் முடியும். யாருக்கிட்டையுமே வந்து லிபரலாக இருக்காதீங்க. தயவு தாட்சணையே பார்க்காம இருங்க. அதுதான் இந்த மாசத்துக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. பெண்களாக இருந்தால் கணவன் கிட்ட ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும். 2ஆம் இடத்துல சனி இருக்கு. வாக்கு சனி கோப்பை குலைக்கும். எதுக்காக சொல்றேன்னா சனியுடைய பார்வை சூரியனுக்கு வருது. அப்போ சூரியன் நீங்க நீதி நேர்மை நியாயம்னு பேசக்கூடாது குடும்பத்துல. அதாவது வேற வழி கிடையாது. குடும்பத்தில் இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். உங்க பேர்ல தப்பு இருக்காது. நீங்க உண்மையை தான் சொல்றேங்கிற பேர்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருவீங்க. எப்படா நீங்க தப்பு செய்வீங்கன்னு குடும்ப நபர்களே காத்துக்கிட்டு இருப்பாங்க. இது தேவையே இல்லாது. இந்த ஒரு மாச காலகட்டம் வந்து ரொம்ப அமைதியா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு சிறப்பானது. இல்லைன்னா குடும்பத்தோடைய ஒத்துழைப்பும் கணவனுடைய ஒத்துழைப்பும் கிடைக்காம போயிடும். ஏற்கனவே நீங்க அதிகமான சுமைகளை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாசம் அமைதியா போலன்னா இன்னும் பேர்டன் ஆயிரும். அது ஒர்க் ப்ரெஷராக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான ப்ரெஷராக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியான ப்ரெஷர் வேண்டாம் அப்படின்னா அமைதியா இருக்கிறது நல்லது. தப்பு செய்யலைன்னா கூட அமைதியா போயிருங்க. நான் தான் தப்பு செஞ்சேன் இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி மூவ் ஆன் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்துல ரொம்ப நிம்மதி கிடைச்சிரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து புதுசாக வேலை கிடைக்கும். பெண்களுக்கு வந்து ஒரு வேலை இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வேலையெல்லாம் தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நீங்கள் நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு உண்டான விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் போடுறதுக்கு உண்டான விஷயங்கள் தானாக தேடி வரும். உங்களுக்கு வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். கணவர் வந்து இந்த மாதம் உங்களுக்கு அனுசரித்து செல்ல மாட்டாங்க. கணவருடைய சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பட் ஆனால் அது எல்லாமே சால்வ் ஆயிரும். நீங்கள் ரொம்ப பயப்பட தேவையில்லை. பட் ஆனால் வந்து கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகணும். ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கு. அதனால ரொம்ப அனுசரித்து போகணும். கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணும். அவர் அலட்சியமாக தான் இருப்பார். பட் ஆனால் அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் தான் மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை எடுக்கணும். இல்லை அப்படின்னா அவருக்கு ஏதாவது பெரிய ஒரு சர்ஜரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில கவனம் வேணும். தாயார் அதாவது ஏன்னா உங்களுடைய சந்திரன் பாக்குது, செவ்வாய் பாக்குது. அதனால ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே வந்து உங்களுக்கு வந்து கவனம், கூடுதலாக கவனம் தேவை. ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள்கிட்டையும் வந்து அனுசரிச்சு நடந்துக்கங்க.
தாயாருடைய சொத்துக்கள் வந்து வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து இடம் வாங்குறது, வாகன பிராப்தம் இது எல்லாமே இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு முன்னேற்றமான காலகட்டம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் இருக்குது. அரசாங்க அதிகாரிகள், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் வந்து சூரியன் வந்து 11ஆம் இடத்துல இருக்காரு. நல்ல லாபகரமான மாதம். திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டானது, ஒரு டெண்டர் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லது தான். ஆனால் அதே நேரத்தில் பாதகம் அப்படிங்கிறதும் 11ஆம் இடம் தான் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு, ஒருத்தங்க வாய்ப்பு வருதுன்னா இவங்க ஏன் நமக்காக எதுக்காக கொடுக்குறாங்க, இதெல்லாம் யோசிச்சு கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் தான். ஆனால் 2ஆம் இடத்துல சனி இருக்குது. மீடியா முன்னாடி பேசும்போது கவனமாக இருங்க. சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. அதனால ரொம்ப கவனமாக பேசணும். நீங்கள் உங்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய சப்போர்ட்டு பெரிய லெவலில் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அமைதியாகவும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமும் தேவை. அப்படி இருந்துட்டாலே உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வரும். தலைமையிடத்துலேருந்து ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பேர் பிரபலியமாகும். மக்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரியக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து நிறைய நல்ல பலன்கள் தான் இருக்குது. குடும்பத்துலேயும் சரி, நீங்கள் வேலை பார்க்க உத்தியோக தொழில் ரீதியாக வந்து ரொம்ப அமைதியாக போகிறது. இந்த மாதம் வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானம் காமிச்சிட்டாலே பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் தான். இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.